வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ஆட்டுக்கால் பாயா செய்ய போகிறேன். தேங்காய் பால் ஊற்றாமல் தேங்காய் அரைச்சி கசகசா இதெல்லாம் அரைச்சி போட்டு ஆட்டுக்கால் பாயா வைக்கிறேன் பாருங்கள். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். காலையில் தோசை இட்லிக்கு சாப்பிட்லாம், இடியாப்பத்துக்கு சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். நைட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன் பாட்டி. இதை நைட்டே வேக வச்சு எடுத்தாச்சு. நைட்டு வேக வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வெளியில் வைக்கல, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போல்லாம் வெயில் அதிகம், வெளியில் என்ன வச்சாலும் கெட்டு போயிடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்னா இதுக்கு மசாலா வெறும் பச்சை மிளகாயும் தேங்காய் தேங்காய் ஒரு மூணு கி தேங்காய், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது நாலு கால், இது ஒரு ஆட்டுக்கால். பார்த்திங்கன்னா கசகசா ஒரு கட்டை ஒரு சைஸில் இஞ்சி, வெள்ளைப்பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சீரகம், பட்டை கொஞ்சோண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதிகமாக மசாலா போட வேணாம். பட்டை, ஏலக்காய் ஒரு சின்ன சின்ன ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய், சோம்பு, கசகசா இதான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து கிராம்பு போடுவேன். இப்போ கிராம்பு எடுத்து வைக்க மறந்துட்டேன். ஒரு மூணு கிராம்பு போட்டிருப்பேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவும் போடாதீங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பாட்டி வெங்காயம் கட் பண்ணிவிட்டு தாளிக்கும்போது என்ன என்னென்ன போடுறேன்றதை காமிக்கிறேன். பாருங்கள், பாத்திரம் காய வச்சுட்டேன். அதில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். சோம்பு போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரியட்டும். பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் நல்லா பெரிய பெருசாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் புதினா தழை, கருவேப்பிலை தழை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு, போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதத்துக்கு வரணும், ரொம்ப செவக்கக்கூடாது. கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். நல்லா வெந்து வெங்காயம் சுருண்டு வரணும், செவந்து வரக்கூடாது. பாட்டி இப்போ எடுத்து வச்சுருக்கிற செலவு சாமான்லாம் அரைச்சிட்டு வந்துடுறேன். இது வந்து நல்லா வெந்து வரட்டும். வெங்காயம் நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இது வெங்காயத்துக்கூடைய ரெண்டு சாரணை போட்டுக்கோங்க. ஸ்டார் பூ கொஞ்சமாக தான் போடணும், நிறைய வாசனை பொருள் போடக்கூடாது. ஆட்டுக்கால் பாயாக்கலாம். பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்த கலவையை ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். இப்போ அந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வரும்போது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கொதி வரணும். கொதி வந்தோடனே ஆட்டுக்கால் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம்.
அதை பார்த்திங்கன்னா வேக வச்சு அதை எடுத்து நம்ம வெளியே வைக்கும்போது மறுநாள் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் எவ்வளோ கொழுப்பு, அதெல்லாம் அது காலில் இருக்கிற கொழுப்பு. அது வந்து சாப்பிட்டோம்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு கை கால் வலி, இந்த குழந்தைங்கள்லாம் சா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இதில் தேங்காய் பால் ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வெள்ளையாக வேணும் அப்படின்ட்டு ரொம்ப நல்லா க வெள்ளையாக இருக்கணும் அப்படின்னா தேங்காய் பால் அரைச்சி இந்த இப்போ ப மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றினாலே அதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. இன்னும் நல்லா கலரு வெள்ளையாக இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சி நான் போட்டால் தான் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியும் இடியாப்பத்துக்கு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம், சாதத்துக்கும் ஊற்றி போட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே பாட்டி காமிக்கிறேன். உப்பெல்லாம் பார்த்துக்கிறேன். அப்புறம் நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. அருமையாக எல்லாம் நல்லா வெந்து அருமையாக வந்துருக்கு பாருங்கள். இதே மாதிரியே நீங்களும் இந்த மாதிரி வாங்கி வே நைட்டு வேக வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி இந்த மாதிரி பாட்டி போட்ட மசாலாலாம் காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு இப்போ இருந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி இந்த சூப்பு இது வந்து நல்லா குழந்தைங்க கிளாஸில் ஊற்றி கொடுத்தீங்கன்னா கூட நல்லா அழகாக குடிச்சுக்குவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சாதத்தில் ஊற்றி கொடுக்கலாம். நீங்கள் அப்படியே பிசைஞ்சு சாப்பிடலாம். இந்த கொழுப்போடு கொடுத்தீங்கன்னா நல்லது குழந்தைங்களுக்கு. அது மாதிரி பெரியவங்க வயசானவங்களும் இந்த மாதிரி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஆட்டுக்கால் வாங்கி வாரத்துக்கு ஒரு தடவையாவது வாங்கி இந்த மாதிரி சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா தான் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நல்லா இருக்க முடியும். வரும் தந்து சந்ததிங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தா தான் அவங்களுக்கும் கை காலெல்லாம் கொஞ்சம் நல்லா. இப்போ இருக்கிற சாப்பாடு இது வகையெல்லாம் ரொம்ப பலவீனமானது. நம்ம இந்த மாதிரிலாம் சமைச்சு கொடுத்தோம்னா தான் குழந்தைங்க கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஓகேவா? இந்த வீடியோ ரொம்ப எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொதிக்க வேண்டாம். நீங்கள் தேங்காய் பால் ஊற்றுறதுனாலும் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. நான் தேங்காய் பால் ஊற்றலை, தேங்காய் அரைச்சி தான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வாங்கி சமைச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும். பாட்டி சும்மா சொல்ல மாட்டேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லி எலும்பு குழம்பும் வச்சுருக்கிறேன், அதையும் வாங்கி அந்த மாதிரியும் சமைச்சு கொடுங்க. இந்த மாதிரியும் சமைச்சு குழந்தைங்க இப்போ ஸ்கூல் லீவில் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இப்போ உங்களுக்கு நல்லா உட்காந்து நிதானமாக செய்யலாம். என் ஸ்கூல் இருக்கும்போது தான் செய்ய முடியாது, ரொம்ப நம்ம அவசர அவசரமாக செய்வோம் இல்லையா? இப்போ ஸ்கூல் லீவில் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஓகேவா? நான் அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு லைக் தட்டி விட்ருங்க. Thank you.